ரூபாய் 15,625க்கு ஆண்டு வட்டி 8% வீதம் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. கண்டுபிடிப்போம். ஸோ 15,625. ஓகேங்களா? எத்தனை? 3 ஆண்டுகளுக்கு 8%. அப்போ 3 முறை என்ன பண்ணானு வட்டி கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். 8%. இதுல 8% எவ்வளோ வரும்? ஓகேவா? 1% 156.25. அப்போ 8% எவ்வளோ வரும்? பெருக்கும் 40 4 16 20 2 48 50க்கு 5, அடுத்து 40 45க்கு 4 12. எவ்வளோ வருது? 1250. ஓகே, இப்போ கூட்டினோம்னா 5 7 8 6 1. ஓகே, இது என்னது? முதல் ஆண்டு முடிவில். ஓகே, திரும்ப என்ன பண்ணலாம்? 8%. இதில் 1% எவ்வளோ? 168.75 8ஆல் பெருக்குங்க. 8 44, 7 8 56 60, மீதி 6, 8 8 64, அது ஒரு 6 கூட்டினா 70. அப்போ இங்கே ஒரு 7, 48 7 55க்கு 5, 1350. 1350. அப்போ எவ்வளோ வரும்? 5 12, இங்கே ஒன்று போட்டால் 12 8 1. ஓகேங்களா? இது இரண்டாம் ஆண்டு முடிவில். திரும்ப என்ன பண்ணும்? 8%. இப்போ 182.25 1%. அப்போ 8% எவ்வளோ வரும்? 40க்கு 4 16 4 20 2 18, மீதி 1 64 1 65 6 8 6 1 14. எவ்வளோ வருது? 1458. ஸோ கூட்டினா 13, இங்கே ஒன்று போட்டால் 8 6 9 1. ஓகே, 3 ஆண்டு முடிவில் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? அப்போ 15,625 ஆனது. ஓகேவா? அசல் மதிப்பு 15,625 ஆனது மொத்த மதிப்பு எனக்கு எவ்வளோ மாறுது? 19,683 மாறுது. அப்போ மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கணுமா? ஓகேவா? அப்போ 19,683ல இருந்து 15,625 கழிக்கணும். ஓகே, எவ்வளோ வரும்? 3 5 போகாது, 13 5 போச்சுன்னா 8, அப்போ 7 2 போச்சுன்னா 5, அடுத்து 6 6க்கு 0, அடுத்து 4. ஸோ ஆன்சர் வருது 4058. ஆன்சர் ஆப்ஷன் சி என்னது? 4058. அவ்வளோதான்.